கோவிலில் புரட்டாசி மாதத்தில் நடக்கும் பிரம்மோற்சவத்தின் போது ஏழுமலையான் கருட சேவைக்கு தமிழக பக்தர்கள் சார்பில் வெண்பட்டு திருக்குடைகள் காணிக்கையாக செலுத்துவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான திருமலை திருப்பதி திருக்குடை ஊர்வலம் சென்னை சென்னகேசவ பெருமாள் கோவிலில் இருந்து நேற்று காலை சிறப்பு பூஜைகளுடன் புறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து T K Shankar, T K மோகன் ஆகியோர் தலைமையில் ஆண்டுதோறும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை விழா யானைகவுனி காவல் நிலையம் அருகே ராதா அம்மாள், டி கே சங்கர், டி கே மோகன் ஆகியோர் தலைமையில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அருள்மிகு வெங்கடேச பெருமாளின் திருவுருவ படத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து பக்தர்களுக்கும் அப்பகுதி பொதுமக்களுக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் T K Kumar, T K Kalaivanan, T K Karuna, T K Tamilvanan, K Suman, T K S Prabhakaran, K Simon, T K S Surya, K Vijay, M Kalaiyarasan, K Hariprasad, K Devaprasad, M Thenmozhi, M Then Nila, M Tamilarasan, T Preethi ஆகியோர் கலந்து கொண்டனர்.